பெருமாள் எப்பொழுதும் திருவைந்தெழுத்து சொல்லி இறைஞ்ச வேண்டும் என்பது இந்த பதிகத்துடைய கருத்தாக இருக்கிறது. அந்தியும் நண்பகலும் அஞ்சு பதம் சொல்லி, பதம் இங்கே தான் பயன்படுத்துகிற அந்த வார்த்தையை நம்ம அடிக்கடி உன்விளக்கம் படிக்கும் பொழுதோ திருவருட்பயன் படிக்கும் பொழுதெல்லாம் திருவைந்தெழுத்துங்கிற எழுத்துன்னு சொல்லிவிட்டு அதுக்கெல்லாம் பொருள் சொல்லி கொண்டிருக்கிறோம். ஒரு எழுத்து ஒரு மொழி ஒரு மொழி அப்படின்னு ஒன்று தமிழில் இருக்கும். கை தை சை அப்படின்லாம் வருது இல்லையா? தை அப்படின்னாக்கா தைக்கிறதுன்னு அர்த்தம், கைன்னா கரம் அப்படின்னு அர்த்தம். இது ஒரு எழுத்து ஈ அப்படின்னா கொடுன்னு அர்த்தம், ஹவுஸ் ஃப்ளை அந்த பூச்சியை குறிக்கும் இல்லை இருக்குது.
டி டி ஓ ஆ
அதுபோல் சி வ ய ந ம என்று சொல்லக்கூடிய இந்த ஐந்து எழுத்துக்களும் ஐந்து சொற்களாக இருக்கு. அதனால அஞ்சு பதம் என்று சொல்லுகிறார். அந்தியும் நண்பகலும் அஞ்சு பதம் சொல்லி முந்தி எழும் பழைய வல்வினை மூடா முன்னர். நான் திருவாரூர் போறதுக்குள்ள என் உயிர் போயிட்டுனா என்ன பண்றதுன்னு பயப்படுறார் சாமி. காஞ்சிபுரம் திருவாரூர் போறதுல உயிர் போயிட்டுனா என்ன பண்றது? ஏன்னா வல்வினை மூடா முன், என்னுடைய வல்வி வினை தான் இங்கே கண்ணு தெரியாம ஆக்கி வச்சிருக்கு. ஒரு கண்ணு மட்டும் பதுக்கி கிடைச்சிருக்கு. ஆனா இன்னொரு கண்ணும் தெரியறதுக்குள்ள திருவாரூர் போய் சேர்றதுக்குள்ள எனக்கு உயிர் போயிட்டுனா என்ன பண்றது அப்படின்னு பயப்படுறார் சாமி. அதனால சிந்தை பராமரியா தென்திரு ஆரூர் புக்கு எந்தை பிரானாரை என்று கொள் எய்துவதே, என்றைக்கு போய் சேருவது? அவரை எத்தனை நாள் இருக்குமோ, போய் சேர முடியுமா, போய் சேர முடியாதா என்னன்னு தெரியவில்லையே என்று நினைக்கிறார். நின்ற வினை கொடுமை நீங்க இரு பொழுதும் துன்று மலரிட்டு சூழும் வளஞ்செய்து தென்றல் மனம் கமழும் திருந்தெந்திரு ஆரூர் புக்கு எந்தன் மனம் குளிர என்று கொள் எய்துவதே அப்படின்னாரு. நின்ற வினைக்கொடுமை என்று சொல்கிறார். வினைக்கொடுமை இந்த வினையினால ஏற்பட்டிருக்கக்கூடிய விஷயம். அப்ப நமக்கு நோய் வந்திருக்குன்னா என்ன காரணம்? வினை காரணம் சொல்லுகிறார். நீங்க இருபொழுதும் துன்று மலரிட்டு, துன்றுனா நெருக்கமாக, துன்றுதல்னா நெருங்குது, நிறைய மலரிட்டு சூழும் வளம் செய்து சுத்தி வளம் வந்து தென்றன் மனம் கமழும், தென்றலுடைய வாசம் வீசக்கூடிய திருவாரூர்னர் தென்றல் மனம் கமழும் அப்படின்னு தென்றல் புகுந்தளவும் திருநாகேஸ்வரத்தான்னு பாடுகிறார். குன்றமலக்குமரி அப்படிங்கிற பதிகத்துல தென்றல் புகுந்துளவும் திருநாகேஸ்வரம்னார். ஞானசம்பந்தர் குன்றவார் சிலை பதிகத்துல தென்றலார் மணி மாட மாளிகை அப்படின்னார். அதனால தென்றல் வீசக்கூடியதாகிய தென்றல் எங்கிருந்து வரும்?
தென்திசையில
தென்திசையிலேருந்து வரும் வரும். வேற எங்கிருந்து வருது? பொதிகையிலேருந்து வரும்.
பொதிகை
பொதிகை மலையிலேருந்து வந்தாதான் அது தென்றல் அப்படிங்கிறார். அது மலையம்னு அதுக்கு பேர். மலையமாருத்தம் அப்படின்னா மலையமாருத்தம்னு ராகமே இருக்கு. தென்றல் மனம் கமழும் தென் திரு ஆரூர் புக்கு எந்தன் மனம் குளிர என்று கொள் எதுவதே. இந்த மனம் குளிரும்படியாக என்றைக்கு நான் திருவாரூர் போய் சேர்வது? முன்னை முதற் பிறவி மூதறியாமையினால் பின்னை நினைந்தரவும் பேதுரவும் ஒழியத்தை ஒழிய சென்னல் வயற்கழனி தென் திரு ஆரூர் புக்கு என் உயிர்க்கு என்ன முதை என்று கொள் எய்துவதே.
முன்னை முதற்பிறவி மூதறியாமையினர். மூதறியாமைன்னு முதற்பிறவியில அறியாமையிலிருந்து நான் முதற் பிறவியிலிருந்து கர்மம் செய்து கொண்டே திரும்ப திரும்ப பிறவியில வந்து கொண்டே இருக்கிறேன். சஞ்சிதம் பிராரத்தம் ஆகாமியம், சஞ்சிதம் பிராரத்தம் ஆகாமியம், சஞ்சிதம் பிராரத்தம் ஆகாமியம், அப்படியே அந்த சுழற்சி இருந்து கொண்டே இருக்கிறது. பின்னை நினைந்தனவும் பேதுறவும் அறியாமையினாலே இன்னும் செய்து கொண்டே ஒழிய சென்னல் வயற்கழனி தந்திரு ஆரூர் புக்கு, மருதநில கஷேத்திரம் இல்லையா, அதனால சென்னல் வயற்கழனி தந்திரு ஆரூர் புக்கு என் உயிருக்கு இன்னமுதுனர். என் உயிருக்கு அமுதாக இருக்கக்கூடிய பெருமான் அங்க இருக்கார். அப்ப இங்க இல்லையா இருக்கார்.
ஆன்மார்த்த
ஆன்மார்த்த மூர்த்தம் அந்த தலத்துடைய விசேஷம் அவருக்கு ரொம்ப ஈடுபாடா இருக்கு. இப்ப சிதம்பரத்தில் இருக்கிற சாமி தான் அண்ணாமலையில இருக்காரு, அவர் தான் ஆரூர்ல இருக்காரு. ஆனா அண்ணாமலை கொடுக்கக்கூடிய அனுபவம் சிதம்பரம் கொடுக்காது, சிதம்பரம் கூடிய அனுபவம் அண்ணாமலை கொடுக்காது, ஆரூர் கொடுக்கக்கூடிய அனுபவம்
இவர் பண்ணிட்டு போன வேலை தான் போல எல்லாரும் இந்த மாதிரி பண்ணிக்குது.
தலம் மூர்த்தி தீர்த்தம் சிறப்பு இருக்கு.
அந்தந்த தலத்துக்குன்னு ஒரு விசேஷம் இருக்கு இல்லையா, அது அவங்க தான் கொடுக்கும். ஆனால் சாமி எல்லா இடத்துலையும் ஒரே ஆள் தான். அவர் மட்டும் அந்த ஊருக்காரா மாறிடுவார் போய். நாமானா அந்த ஊருக்கு போனால் வெளியூர் ஆள் தான். ஆனால் அவர் மட்டும் என்ன பண்ணுவார், அந்த ஊருக்கு போய் அந்த ஊராக்காரராக ஆயிடுவார். அவருக்கு உள்ள விசேஷம்.
இவர் பண்ண ஐயா, இவர் பார்த்த வேலை தானே அது.
ஆயிரம் ஊர் ஆயிரம்
நம்ம ஒண்ணு பேசியிருந்தோமே போன வாரம், அது இவர் பார்த்த வேலை தானே.
ஆயிரம் ஊர் ஆயிரம்.
அந்தந்த ஊர் இந்த
அது இவர் பார்த்த வேலை தான் போல இது.
அதனால நல்ல நினைப்பொழிய நாள்களில் ஆறு உயிரை கொல்ல நினைப்பனவும் குற்றமும் மற்றொழிய. கண்மோனா எப்படி செய்யறாங்கன்னு சொல்றாரு பாருங்க. நல்ல நினைப்பு ஒழியுது. ஏதோ ஒரு விஷயம் நல்ல விஷயம் நடக்குதுன்னா அது நல்லதை பார்க்காம அதில் கெட்டதை மட்டுமே பார்க்கறதுன்னு அர்த்தம் இல்லையா? சில பேருக்கு அதுதான் தெரியும். அந்த வீட்டுக்குள்ளே வருவாங்க, இந்த இடத்துல இதை நீங்கள் இங்கே வச்சிருக்கக்கூடாதே, அந்த இடத்துல அதை வச்சிருக்கக்கூடாதே அப்படிம்பாங்க இல்லையா? இந்த ஜன்னலை இங்கே வைக்கக்கூடாதே அப்படிம்பாங்க இல்லையா?
முதல்ல
ஆமாம், வாஸ்து இவர் தான் சொல்லுவார்.
இந்த உள்ள வந்தோடனே இந்த ஜன்னலை இங்கே இருக்கக்கூடாது, இது அங்கே இருக்கக்கூடாது, இது இங்கே இருக்கக்கூடாது அப்படிம்பாங்க
ஒன்னா ஒன்ன ஒன்னா விட்டுறக்கூடாது.
ஆ, இது வச்சுக்கிறீங்க கரெக்டு.
அப்படிம்பாங்க. இது நல்ல நோக்கம். வீட்டில் இருக்கிறவங்க நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது. குறை சொல்லணும் நோக்கம் இருக்கும். கட்டின வீட்டுக்கு நொட்டினா சொல்ல வருவான்பாங்க இல்லையா? வீடை கட்டிட்டாக்க வீடை குடிபாக பத்திரிக்கை வச்சோன்னு வந்தோடனே, அப்படியா இந்த மாடிப்படி நீங்கள் எப்படி வச்சிருந்துருக்கலாம், எங்கள் வீட்டில் அப்படி தான் நாங்கள் வச்சுருக்கிறோம், அங்கே ஒரு வீட்டில் இப்படி தான் பண்ணாங்க, அங்கே டைல்ஸ் எங்கே வாங்குனீங்க? அப்படியா, எங்கள் வீடு பக்கத்தில் ஒரு கடை இருக்குது, அங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ பத்து ரூபா, நான் ஒரு அஞ்சு ரூபா கம்மி பண்ணி கொடுத்துருப்பேன். அம்மா வீடு கட்டுறோன்னு தெரியாதா? இப்போ கூப்பிட்டு செஞ்சுருக்கலாம் இல்லையா? அதனால் நல்லது நடந்ததுன்னா அதில் நல்லதை பார்க்க தெரியாது. அதில் அவர்களுக்கு தெரிவதெல்லாம் என்னது தான், கெட்டது தான் தெரியும். அப்படி யார் இருக்காங்கன்னு பார்த்துக்க வேண்டியதான் நம்ம. நல்ல நினைப்பு ஒழிய நாள்களில் ஆறு உயிரை கொல்ல நினைப்பதும், உயிர்களை கொலை பண்ணி சாப்பிட்றது சொல்லுகிறார். ஆறு உயிரை கொல்ல நினைப்பனவும் குற்றமும் அற்று ஒழிய, இதெல்லாம் வினையினால. குற்றருவர் கூரை கொண்டு கொலைகள் சூழ்ந்த களவெல்லாம் சொற்றருவரை செய்த தீமை இம்மையே வரும் திண்ணமேனர். கொல்ல நினைப்பனவும் குற்றமும் அற்று ஒழிய செல்வ வயற்கழனி தெந்திரு ஆரூர் புக்கு, செல்வ வயற்கழனி தெந்திரு செல்வ செல்வ திருவாரூர் அப்படின்னார். திருவாரூர் நிகழ் செல்வம்னார் சேக்கிழார் சாமி. அது திருவாரூர்ல திருவாதிரை நாள் கொண்டாடுறதே செல்வம்ட்டாருங்க சேக்கிழார் சாமி. செல்வம்னா நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம்? பேங்க்ல ஒரு பத்து லட்ச ரூபா இருக்கிறது, வீடு நல்லா கட்டி வச்சுட்டு சந்தோஷமா இருக்கிறது, நினைச்சப்பெல்லாம் காசு கையில வரணும், நினைச்ச இடத்துக்கு போறது, அந்தஸ்தா இருக்கிறது, நல்லா கார் இருக்கிறது, அதை தான் செல்வம்னு நம்ம நினைத்து கொண்டிருக்கிறோம்.
சாமி
செல்வம்னு சேக்கிழார் சாமி கிட்ட என்ன சொல்றாரு? திருவாரூர்ல திருவாதிரையை தரிசனம் பண்றது தாங்க செல்வன்ட்டாரு இல்லையா?
செல்வம் வாழத்து செல்வம்
செல்வர் வாழ்த்தில்லை சிற்றம்பலம் மேய செல்வன் கழல் ஏத்தும் செல்வம் செல்வம் அப்படின்னார்.
செல்வமே.
அதனால அந்த திருவாரூர் நிகழ் செல்வம் அப்படிங்கிறார்.
நடராஜன் கரெக்டாக நடராஜா பதிக்கிட்டு எழுதுறாரு பத்தி, அதனால தான்
அது எங்கால அவர் அப்படிதான் இருப்பார். நான் திருவாரூர்ல சொல்றேன், அவர் நடராஜா கிட்ட கூப்பிட்டுட்டாரு பார்த்தீங்களா இல்லையா? அவரு செல்வர் திருவாரூர் நான் சொல்லிட்டு இருக்கேன், அவர் அவர் செல்வர் வாழ்த்தில்லை இல்லை அவர். அதனால செல்வ வயற்கழனி தென்திரு ஆறு ஆரூர் புக்கு, செல்வ வயற்கழனி தென்திரு ஆரூர் புக்கு எல்லை மிதித்த அடியன் என்று கொள்ள இதுவதே. இந்த திருவாரூருடைய எல்லை நான் என்று மிப்பது போய் இந்த ஊருடைய என்னைக்கு போறது ரொம்ப தூரத்துல இருக்குன்னு சாமி கவலைப்படுறாரு ரொம்ப. கடுவரி மாக்கடலுள் காய்ந்தவன் தாதையை முன் சுடுபொடி மைக்கணிந்த சோதியை வந்தலைவாய் அடுபுலியாட இணையாதியை யாரொரு புக்கு இடுபலி கொள்ளியை நான் என்று கொள் எய்துவதே. கடுவரி மாக்கடலுள் காய்ந்தவன் தாதையை முன் சுடுபொடி மெய்க்கணிந்த தாதை முன் காய்ந்தவன். அது என்ன உரை எழுதியிருக்காங்க அதுக்கு யாராவது பாருங்க. கடுவரி மா கடலுள் காய்ந்தவன், கடல்ல காய்ந்தவன்னா
தாதைனா தந்தை.
தந்தை
காய்ந்தவன் தாதை. ஆ புரிஞ்சிருச்சு.
திருமணம் காமன்
முருகப்பெருமானுடைய தந்தை.
தந்தை
கடுவரி மா கடல்னா சூரபத்மனா கடல்ல தானே கொன்னார் அவரு.
சூரபத்மனை கடல்ல வச்சு
ஆ காய்ந்தவனுடைய தாதையை, அது முருகப்பெருமானுடைய தந்தையாக சுவாமி. முன் சுடுபொடி மைக்கணிந்த சோதி, அது திருநீர் பூச்சிருக்கக்கூடிய சோதியை வன்தலை வாய் அடுபுலி ஆடையினை, அடுபுலினை அழிக்கக்கூடிய புலியா துவளை உரித்திருக்கிறவன் ஆதியை ஆரூர் புக்கு இடுபலி கொல்லியை நான் என்று கொள்ள எய்துவதேன்னு.
திருச்செந்தூர் திருச்செந்தூரோட
இடுபலி கொள்ளுனா பலியிடக்கூடிய அந்த பூசக்காரவங்களாம் என்ன பண்றாங்க, கொஞ்சம் உருண்டை பிடிச்சி பலி வச்சு அதை ஊற்றிட்டு போறாங்களே, அதை பலி, அதை கொல்றவன்னு அர்த்தம்.
அந்த பலிபீடத்தில்
இடுபலின்னா இன்னொன்று பலி வாங்க சாமி வரும்போது பெண்கள் போடக்கூடிய பலியை ஏற்றுக் கொள்கிறார். சூழலி நீர் நிலம் தீவாழ் தீ தாழ் வழி ஆகாசம் வாழ் உயர் வெங்கதிரோன்வன் தமிழ் வல்லவர்கள் ஏழிசை ஏழ் நரம்பின் ஓசையை ஆரூர் புக்கு ஏழுலகு ஆளியை நான் என்று கொள் எய்துவதே அப்படின்னாரு. சூழொளி நீர் நிலம் தீ தாழ் வழி ஆகாசம் இல்லையா, அந்த இருக்கக்கூடிய பஞ்சபூதங்களையும் சொல்லிட்டார். வாழ்வுயர் வெங்கதிரோன், வன்தமிழ் வல்லவர்கள் புலவர்களுடைய தமிழாக இருக்கக்கூடிய பண்ணினில் சுவையொப்பார் பழத்தினில் ரசமொப்பாயினார். ஏழிசை ஏழு நரம்பின் ஓசையை மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்டா இருக்கிறார். அதுக்குள்ள இருக்கக்கூடிய சவுண்ட்ஸ் சுரங்களா இருக்கிறார் சுவாமி. ஆரூர் புக்கு ஏழுலகு ஆளியை நான் என்று கொள் எய்துவதே. கொம்பனன் உன்னிடையால் கூரனை நீரணிந்த வம்பனை எவ் உயிர்க்கும் வைப்பினை, எல்லா உயிர்களுக்கும் வைப்பாக்கிறார். வம்பன் அப்படின்னா அன்புங்கிற பொருள் சொல்கிறாருங்க. கொம்பானன் உன்னிடையால் கொடி போன்ற, அதான் கொடியிடை உமைன்னு பாடினாலே காலையில கூடிய தேவர் கூடிய லயந்தொடு வாட கொடியிடை உமையவள் காணனர்.
குடியிடையா
இளங்கொம்பனாலோடும் இணைந்தும் பணைந்தும் அப்படின்னார் திருப்பறியுள்ளது இரட்டத்துல சுவாமி. அந்த அம்பாள் பேரே இளங்கொம்பனால்னு பேர். பம்பனை எவ்வுயிர்க்கும் வைப்பினை ஒப்பமரர் செம்பொனை நன்மணியை தென்னா தந்திரு ஆரூர் புக்கு என்பொனை என் மணியை என்று கொள் எய்துவதே. பெருமான் என்னை துதித்துக் கொண்டே இருக்கிறார். இப்படிலாம் கொஞ்சிறார். ஆரணி நீள்முடி மேலாடரவம் சூடி பாரணிவன் தலையில் பிச்சைகொள் நச்சரவன் சேரணி தன்கழனி திரு ஆரூர் புக்கு ஏரணியம் இறையை என்று கொள் எய்துவதே. ஆரணி நீள்முடிபல் கங்கையை சிரசில வைத்திருக்கிறார். ஆடரவு சூடி இப்படி இப்படி ஆடிக்கொண்டே இருக்கக்கூடிய பாம்பை சிரசில சூடி இருக்கிறார். பாரணி வெண்தலை, பாருனா பார் இல்ல பாருன்னு இருக்கு பாருங்க, பாரு அணி வெண்தலை. பாரு பல தடவை பத்தி பேசுங்க வகுப்புல.
அபாரம்
கபாலம் இல்ல, கிட்டத்தட்ட நெருங்கிட்டீங்க. வெண்தலைங்கிறதுனால கபாலம். பாருனா
பாருன்னா அந்த கழுகு கழுகு
கழுகே, வெரி குட். அதுல உட்கார்ந்துருக்கக்கூடிய கழுகு. பாரு சேர்தரு கையர் பராய்த்துறை ஆறு சேர்சடை அண்ணாலே அப்படின்னார். பாருன்னா கழுகு. பாரணி வெண்தலையில் அது உட்கார்ந்துருக்கக்கூடிய வெண்தலையில பிச்சைகொள் நச்சரவன் சேரணி தங்கழனி சேரு சூழ்ந்திருக்கக்கூடிய வயல் அது சூழ்ந்திருக்கக்கூடிய திருவாரூர் புக்கு ஏரணி எம்மிரையை என்று கொள்ள எதுவதே. மண்ணினை உண்டு உமிழ்ந்த மாயவனும் மாமலரமேல் அண்ணலும் நர். இது திருமால் கிருஷ்ணாவதாரத்தை சொல்கிறார். கிருஷ்ணர் சின்ன பிள்ளையா இருந்தார். அப்போதான் மண்டி போட்டு நடந்து போக ஆரம்பிச்சிருக்காரு. வாயில மண்ணள்ளி போட்டார். பிள்ளைங்க என்ன பண்ணும், மண்ணள்ளி வாயில போட்டுப்போம். மண்ணு தண்ணியா கிருஷ்ணா கிருஷ்ணா இட்டிங் சாண்ட் அப்படின்னாங்க யசோதா வந்து. நோ மம்மி என்னார் அவர். ஓப்பன் your mouth அப்படின்னாங்க அவங்க. ஒரு ஹா ஹா ஹான்னார்ல, அண்ட கடாகங்களாம் வாய் உள்ள தெரியுது அவருக்கு.
அவ்வளோ திங்கிறது
உலகமே ஊழி, ஒரு ஊழியே நடந்து உலகமெல்லாம் அழிஞ்சு உண்டாகி பெரிய பிரளயம் நடந்து அந்த பிரளயத்துல ஒரு கடல்ல ஒரு பெரிய ஆளிலையில கிருஷ்ணர் தன்னுடைய காலை பிடித்து சப்பிக்கொண்டு அதுல மிதந்து கொண்டே வரக்கூடிய காட்சியை அவங்க வாய் உள்ள பாக்குறாங்க. அவங்க விளக்கம் படுத்துங்களா? அதனாலதான் வடபத்திர சாயி அப்படின்னு பேர் அவருக்கு திருவில்லிபுத்தூர்ல. பத்திரம், வடபத்திரம் அப்படின்னா ஆலமரத்தினுடைய இலை, அதுல சாய்ந்து படுத்திருக்கிறார் சாயி.
ஆளிலை
சாயினா தூங்குறவன், படுத்திருக்கிறவன் அர்த்தம். வடபத்திர சாயின்னு அவருக்கு பேர். அந்த கோலத்துல தான் அங்க எழுந்திருக்கிறார் சாமி. திரு திருமால் எழுந்திருக்கிறார்.
இவ்வளோ விஷயத்தையும் நம்ம நாயன்மார்கள் பதிவு பண்றாங்க பாருங்க.
அங்கீகரிக்கிறாங்க.
அதுதான் அதுதான் உண்மையை அங்கீகரிக்கிறாங்க பாருங்க.
உண்மை, அவங்களுடைய பெருந்தன்மை அதுதான்.
அவங்களுடைய பெருந்தன்மையை எப்படி காட்டுது பாருங்க.
அல்ல மண்ணினை உண்டு மழுந்த மாயன் மாமலர் மேல் அண்டாலும் நன்னறிய அவருக்கு பெருமை இருக்கு இல்லையா சொல்றாங்க.
இருக்கு அதிகாரம்
காரணக்கடவுளர்கள் தானே அவங்களும்.
அதிகாரம்
நலம் நன்னறிய ஆதியை மாதினோடு திண்ணிய மாம மாமதில் சொல் தென்திரு ஆரூர் புக்கு எண்ணிய கண்குளிர என்று கொள் எய்துவதேன்னு. எண்ணிய கல்லுனா எண்ணிய எண்ணிய கண்ணார். அதனா கண் எப்படி எண்ணும்?
மனமாற எண்ணி கண் வழியாக கைது
கண் வழியாக இல்லையா அப்படின்னு நினைக்க மனதுக்குள்ளே எண்ணிக்கொண்டே இருக்கிறார். ஆனா மனம் பார்க்குமா?
கண் தெரியும்
கண்ணு தான் பார்க்கும். அதை சொல்லுகிறார், கண்ணால எப்ப போய் பார்க்க போறேன், அதை எண்ணிய கண்ணார். எண்ணிய கண்குளிர என்று கொள் எய்துவதே. மின்னடும் செஞ்சடையான் மேவிய ஆரூரை நன்னடும் காதன்மையால் நாவலூர் கோன் ஆரூரன் நாவலூர் கோன் ஊரன்னர். காதன்மைனா என்ன?
அன்பு
காதல், காதல் அர்த்தம், காதல் அப்படின்னு அர்த்தம். காதன் மடப்பிடிங்கிறோம் இல்லையா, காதன் மடப்பிடி க களிறு வருவன கண்டோம் அப்படின்னார்.
கலியுக.
நன்னடு காதன்மையால் நாவலூர் கோன் ஊரன் பன்னடும் சொல்மாளர் கொண்டு எட்டன பத்தும் வல்லார். இப்படி ச பன்மலர் சொற்களை கொண்டு பத்து பாடல்கள் பாடினார். அதை பொன்னுடை விண்ணுலகம் நன்னுவர் புண்ணியரே. இதை யார் பாடுறாங்களோ அங்கே பொன்னுலகத்துக்கு போவான்னார். இதை தான் அங்கே பிரமாணமாக பார்க்குறார். என்னத்துல கா யானையில் போயிட்டு தூரத்தில் பார்க்குறார்.
மண்ணுலக மண்ணுலகில் பிறந்து உன்னை வாழ்த்தும் மடியடியார் பொன்னுலகம் பெறுவது தொண்டனே
பெரிய அங்கே ஒரு மஞ்சள் கலரில் தெரியுது, தக்க தக்க தக்கத்தானே கைலாயத்தில் சொல்றார். மண்ணினை மண்ணுலகில் பிறந்த நம்மை வாழ்த்தும் வழியடியார் முன்னுலகம் பெறுவது தொண்டனே நின்று கண்டொழிந்தேன் அப்படின்னார்.
தொண்டனே நின்று கண்டொழிந்தேன் விண்ணுலகத்தவர்
அதை சொல்லி அதோட பொன்னுடை விண்ணுலகம் நன்னவர் புண்ணியரே என்று சொல்லி நிறைவு பண்ணுகிறார். அதோட நாமும் நிறைவு செய்து கொள்வோம். மீதி உள்ள பகுதியை அடுத்த வகுப்பில் பார்ப்போம் என்று சொல்லிக்கொண்டு நிறைவு செய்து கொள்கிறோம். அடுத்த வாரத்தில் ஞாயிற்றுக்கிழமையில பெரிய புராண வகுப்பு இருக்கும் நிச்சயமாக. ஏன்னா அடுத்த நான் சனிக்கிழமையில விநாயகர் சதுர்த்திங்கிறாங்க. அதனால் மறுநாள் விநாயகர் சதுர்த்தி சத்திய சைவ வகுப்பு இருக்குமா இருக்கான்னு தெரியாது, இருக்க வாய்ப்பு இல்லை. ஆனால் மறுநாள் பெரிய புராண வகுப்பு இருக்கும்.
பெரிய புராணம்.
அன்னைக்கு ஈவினிங் என்ன கிளாஸ் வைக்கலாங்கிறத நான் திட்டம் போட்டு சொல்லுகின்றேன்னு சொல்லி கொண்டு நிறைவு செய்து கொள்கிறோம். மூர்த்தி எல்லாம் வாழி, எங்கள் மோனகுரு வாழி, எங்கள் வார்த்தை என்றும் வாழி, அன்பர் வாழி, பராபரமே. திருச்சிற்றம்பலம்.